என் செல்ல குழந்தையே, சரியாக செவ்வாய்க்கிழமையினுடைய இரவு இந்த பதிவு உன் கண்ணில் படும். காலையிலிருந்தே உன்னோடு பேச உன் அம்மா நான் துடித்து கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, உனக்காக நான் பேச வருகின்ற இந்த நேரம் இது கோடியில் ஒருவருக்கு மட்டுமே கிடைக்கின்ற வாய்ப்பல்லவா? உனக்கு என் மூலமாக இந்த நேரம் என் வார்த்தைகளை கேட்கின்ற பாக்கியம், அதாவது ஒட்டுமொத்த தெய்வங்களின் வார்த்தைகளையும் கேட்கின்ற பாக்கியம் உனக்கு கிடைத்திருக்கிறது என்றே சொல்லிவிடலாம். அம்மா நீண்ட நேரமாக உன்னோடு பேச வந்திருக்கிறேன் என்றால் நிச்சயமாக இந்த சூழ்நிலை இந்த வாழ்க்கையில் உனக்கு தரக்கூடிய பல விஷயங்களை தர காத்து கொண்டிருக்கிறது என்பதனை மறந்து விடாதே. உன் முன்னால் நின்று நான் உனக்கு எதை சொன்னாலும் அந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிர்ஷ்டத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரம் உன் வாழ்க்கை உனக்கு அத்தனை உண்மைகளையும் எடுத்துச் சொல்லும் என்பதனை என் பிள்ளை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடக்கும் என்றாலும் ஏது நடக்கும் என்றாலும் உனக்காக உடன் வருகின்ற இந்த தாயானவள் என்னுடைய அன்பு ஒரு பொழுதும் உன்னை கைவிடாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு நாளும் நான் உன்னை விட்டு விலகிச் செல்ல மாட்டேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். மாற்றங்கள் பல இந்த வாழ்க்கையில் பல திருப்பங்கள் என்று சொல்லி இந்த வராகி ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் உனக்கு நான் சாதகமாக்கி தந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரம் எக்காரணம் கொண்டும் எதையுமே நீ தவிர்த்து விடாதே. உனக்காக எப்பொழுதும் நான் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எந்த நிலையிலும் உன்னை தேடி நான் வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். அத்தனையிலும் வராகி தருகின்ற விஷயங்கள் வெற்றியாக உன் வாழ்க்கையில் மாறும் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். நான் எப்பொழுதும் உன்னை ஒருபோதும் கைவிட வேண்டும் என்று நினைத்தது கிடையாது. எந்த சூழ்நிலையிலும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு தர நினைக்கின்ற விஷயங்களில் இருந்து உன்னை நான் கைவிட எண்ணியது கிடையாது. என்னவென்றும் ஏதுவென்றும் இந்த வாழ்க்கையில் நீ பெற நினைக்கின்ற ஒவ்வொரு மாற்றங்களையும் நான் உனக்கே உரித்தானதாக எப்பொழுதும் கொடுக்கிறேன் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். சரியானபடி உனக்கு தெளிவான விஷயங்கள் எல்லாமும் நடந்தே தீரும். நீ எதிர்பார்த்ததை விடவும் இந்த வாழ்க்கை பேரதிர்ஷ்டங்களை உனக்கு கொடுத்தே தீரும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கையோடு நாம் செய்ய நினைக்கின்ற இந்த விஷயங்கள் அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பது எல்லாமும் என்னவென்று உன்னால் எளிதாக புரிந்து கொள்ள முடியும் அல்லவா? இந்த வாழ்க்கை அவ்வளவு சுலபமாகவெல்லாம் யாருக்கும் இது போன்ற வார்த்தைகளை தந்து விடுவதில்லை.
அவ்வளவு சுலபமாகவெல்லாம் யாருடைய வாழ்க்கையிலும் நன்மைகளை இந்த வாழ்க்கை கொடுத்து விடுவதில்லை. அப்படி இருக்கும் பொழுது உனக்காக நான் என்னவெல்லாம் கொண்டு வந்து தருகின்றேனோ அதையெல்லாம் என் பிள்ளை நீ சரியாக உணர்ந்திட வேண்டும் என்பதனை மறக்காதே. நீ சரியாக எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. மனதால் உனக்கு ஒரு பிரச்சனை வருகிறது என்றால் அந்த பிரச்சனையை நீ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் மீட்டெடுத்து கொண்டு வர வேண்டும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பிரச்சனையிலிருந்து உன்னுடைய வாழ்க்கையை சரி செய்து கொடுக்க வேண்டும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இதற்கு தானே உனக்கு துணையாக தெய்வம் வருகிறது, இதற்கு தானே தெய்வம் உன்னை வழிநடத்த துடிக்கிறது என்பதனை நீ அந்த நேரத்தில் புரிந்து கொள்ள வேண்டும். யாரும் இல்லை, எதுவும் இல்லை, நமக்கு உதவி செய்ய யாரும் முன்வரவில்லை என்று சொல்லி ஐயோ அம்மா என்று பதறி புலம்புவதற்கு பதிலாக உனக்காக வருகின்ற இந்த வாழ்க்கைகளை நிச்சயமாக நீ உணர்ந்திட வேண்டும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, மகிழ்ச்சியாக இருக்க ஒரு உறவு தேவை என்று நீ நினைப்பதை முதலில் நிறுத்து. உனக்கு தேவையானது உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் உனக்கான அன்பை உனக்கு கொடுக்க ஒருவர் வேண்டும், அவ்வளவுதானே. என் குழந்தையே, உனக்கு தேவையானது ஒரு நோக்கம், அதாவது ஒரு இலக்கு. அதை நோக்கி பயணிக்க வேண்டும். நிலையான வருமானம் இருக்க வேண்டும், மன அமைதி இருக்க வேண்டும். மற்றபடி கடவுளோடு தெய்வத்தோடு உனக்கு ஒரு நல்ல உறவு மட்டுமே இருந்தால் போதும். அது ஒன்றே இந்த வாழ்க்கையில் உனக்கான எல்லா உண்மைகளையும் எடுத்துச் சொல்லும். அது ஒன்றே இந்த வாழ்க்கையில் உனக்கான எல்லா நன்மைகளையும் உரக்கச் சொல்லும் என்பதனை மறந்து விடாதே. அப்படி இருக்கும் பொழுது இந்த நேரங்கள் இனி என்னவெல்லாம் உண்டு என்பதனையும் ஏதுவெல்லாம் நடக்கும் என்பதனையும் என் பிள்ளை நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அவை அத்தனையிலும் இருந்து நீ பெறக்கூடிய வெற்றிகள் உனக்கு என்னவென்று நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு புரிய வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. மனதால் என் பிள்ளை பட்ட கஷ்டங்கள் எல்லாம் போதும். இந்த மனிதர்களால் நீ அனுபவித்த வேதனைகள் எல்லாம் போதும். இனியாவது உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நிச்சயமாக உனக்கு இந்த தெய்வம் நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும்.
என் பிள்ளையே, ஒன்று விஷயங்களை கடந்து போ, இல்லையா இந்த விஷயங்களை எல்லாம் கண்டுகொள்ளாமல் செல். ஆனால் ஒரு பொழுதும் உடைந்து மட்டும் போய்விடாதே. ஒரு பொழுதும் இந்த வாழ்க்கையில் உடைந்து மட்டும் கதறாதே. ஏனென்றால் நீ எப்பொழுது கதறுவாய், எப்பொழுது பதறுவாய் என்று சொல்லி ஒரு கூட்டமே அங்கு காத்து கொண்டிருக்கின்றது. எப்பொழுது பிரச்சனைகளுக்குள் சிக்கி தவிப்பாய் என்று ஒரு கூட்டமே அங்கு உன்னை சுற்றி வலை விரித்து கொண்டிருக்கின்றது. எப்பொழுது என்ன நடக்கிறது என்றாலும், எப்பொழுது ஏது நடக்கிறது என்றாலும் இந்த வாழ்க்கை இதையெல்லாம் சரியாக புரிந்து கொண்டு உனக்கான உண்மைகளை என்னவென்று எடுத்துச் சொல்லும் இந்த நேரம் என் பிள்ளை, எக்காரணத்தை கொண்டும் இந்த வாழ்க்கையில் அதை நீ தொலைத்து விடக்கூடாது. உன்னை நான் தேடி வருகின்ற இந்த நேரமும் உன்னை நான் தொடர்கின்ற இந்த நேரமும் அவை அத்தனையிலும் என் பிள்ளை கவனமாக ஒவ்வொரு விஷயங்களையும் நீ புரிந்து கொண்டு உனக்கு வேண்டிய உண்மைகளை எல்லாம் நிச்சயமாக நீ பெற்றுக்கொண்டால் அது போதும். இனி என்னாலும் உனக்கு இந்த வாழ்க்கை மிக பெரிய மாற்றத்தை நடத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இனி என்னாலும் நீ விரும்பியதை எல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எப்பொழுதுமே ஒரு சில விஷயங்களை என் பிள்ளை நீ கவனமாக தெரிந்து கொள். இந்த வாழ்க்கையின் மீது எப்பொழுது எல்லாம் உனக்கு வெறுப்பு வருகின்றதோ, இந்த வாழ்க்கையின் மீது எப்பொழுது எல்லாம் உனக்கு குழப்பம் வருகின்றதோ, அப்பொழுது எல்லாம் இந்த வாழ்க்கையில் மிகுதியான கஷ்டங்களை அனுபவிக்கின்ற ஒரு சில மனிதர்களை சிந்தித்துப் பார். இவர்களே இத்தனை கஷ்டங்களோடு இந்த வாழ்க்கையை நினைக்கும் பொழுது, இத்தனை கஷ்டங்கள் இருந்தும் இந்த வாழ்க்கையை வாழ நினைக்கும் பொழுது, நாம் வாழ்ந்து விட மாட்டோமா, நாம் வாழ நினைத்து விட மாட்டோமா என்ற எண்ணம் உனக்குள் நிச்சயமாக வரும். நீ நினைத்ததை விட சிறப்பாக இந்த வாழ்க்கையை நீ வாழ்ந்து காட்டுவாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நீ எதிர்பார்த்ததை விடவும் இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிர்ஷ்டத்தை கொடுக்கும் என்பதனையும் என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்வாய். உனக்கு என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று இந்த வாழ்க்கை நினைத்தாலும் அதையெல்லாம் உனக்கு கொடுக்கும் நேரம் அத்தனை விஷயங்களிலும் நீ கவனமாக இருந்து விட்டால் போதும். எல்லாமும் உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். நடக்கும் அனைத்திற்கும் ஒரு காரணம் உண்டு. ஒன்று கிடைப்பதற்கும் ஒன்று கிடைக்காமல் தள்ளி போவதற்கும் நிச்சயமாக ஒரு காரணம் இருக்கும். சிலரை சந்திப்பதற்கும் சிலரை விட்டு விலகுவதற்கும் ஒரு காரணம் இருக்கும். காரணமின்றி எதுவும் நடப்பதில்லை. காரணத்தை அறிய முயற்சிக்காமல் இறைவனை நம்பி நடப்பதை ஏற்றுக்கொள். நிச்சயமாக எல்லாமும் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எல்லாமுமே உனக்கு கிடைக்கின்ற நன்மைகளை எடுத்துச் சொல்வதற்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
எந்த நிலையிலும் உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களை நீ கவனமாக புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நான் உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக உணர்ந்து விட்டால் அது போதும். அத்தனையிலும் நீ விரும்பியது எல்லாமும் உனக்கென கிடைப்பதை நிச்சயமாக என் பிள்ளை நீ தெரிந்து கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. இந்த நேரம் இந்த நிலை கடந்து இந்த தாயின் அன்பு புரிந்து நீ உனக்கான நம்பிக்கையையும் உனக்கான மாற்றங்களையும் நீ உறுதிப்படுத்தி விட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்ல நேரம் என்னவென்றால் உனக்கு எதையும் சொல்லிக் கொடுக்கும் ஒரு காலம். எல்லா விஷயங்களிலும் இந்த வாழ்க்கையை உன்னால் வென்று காட்ட முடியும் என்று உனக்கு புரிய வைக்கின்ற ஒரு நேரம். இதை ஒருபொழுதும் என் குழந்தை நீ விட்டு விடாதே. இத்தோடு எல்லாம் முடிந்து விட்டது என்று ஒரு நாளும் நீ நினைத்து விடாதே. அடுத்தடுத்து இந்த வாழ்க்கை பல உண்மைகளை உனக்கு நிச்சயமாக எடுத்துச் சொல்லும். அடுத்தடுத்து இந்த வாழ்க்கை பல சந்தோஷங்களை நம்பிக்கையோடு உனக்கு எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எல்லையற்ற சந்தோஷத்தை உணர்ந்து இந்த வாழ்க்கையில் நீ அடையக்கூடிய வெற்றிகளை என்னவென்று புரிந்து நீ எப்பொழுதும் மனநிறைவோடு இருக்க கற்றுக்கொள். அதுவே உனக்கு போதும். அதுவே உன்னை எல்லா நிலையிலும் உன்னை நல்வழிப்படுத்தி வாழ வைத்துவிடும் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையே, செவ்வாய்க்கிழமையின் இரவு என்றால் என்ன? அதற்கு என்ன அப்படி ஒரு சக்தி இருக்கிறது என்று கேட்கிற என் பிள்ளைக்கு நான் ஒரு பதிலை சொல்லவா? தெய்வத்தை நாம் வணங்குகிறோம். தெய்வங்களுக்கு உகந்த நாட்களில் நாம் விரும்பியது போல தெய்வம் நமக்கு நடத்தும் என்ற நம்பிக்கை உனக்குள் இருக்கும் பொழுது நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கான நன்மைகளை நடத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் என் பிள்ளை நீ இழந்ததையெல்லாம் மறந்துவிட்டு செவ்வாய்க்கிழமை நம் வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டத்தை கொடுக்கும் என்று நீ நம்பும் பொழுது உனக்கு இந்த வாழ்க்கையில் எல்லாமுமே சரியாக நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, தெய்வம் உன்னை தேடி வந்திருப்பதும் இந்த வாழ்க்கையில் உனக்குரிய மாற்றத்தை கொடுப்பதும் ஒரு நாளும் நீ விட்டு விடாதே. உனக்கு விரும்பியபடி எல்லாமும் நல்லபடியான சந்தர்ப்பத்தை உருவாக்கி உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. அத்தனைக்குமான வெற்றியை நான் உன் வசமாக்கி தர நினைக்கின்றேன்.
நிச்சயமாக இனி எந்த சூழ்நிலையிலும் என் பிள்ளை கவனமாக இருந்து உனக்குரிய உண்மைகளை நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. உனக்கு வேண்டிய அத்தனை சந்தோஷங்களையும் நீ நிறைவாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. அம்மாவின் அன்பு உனக்கு எப்பொழுதுமே சரியாக கிடைத்து கொண்டே இருக்க வேண்டும் என்று நீ நினைப்பது உண்மை என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் அத்தனை சந்தர்ப்பங்களும் உனக்கு நல்லபடியாக நடத்தி தர வாய்ப்புகள் உண்டு என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி என்னவென்றும் ஏதுவென்றும் இந்த வாழ்க்கையை எண்ணி கலங்கிடாதே. உனக்கு வேண்டியது அத்தனையும் நிச்சயமாக உனக்கு சரியானதாக கிடைக்கும் நேரம். இனி எதையுமே என் பிள்ளை நீ விட்டு விலகி விடாதே. நம்பிக்கையோடு உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நல்ல நேரம் வரும் பொழுது இந்த வாழ்க்கையிலும் உனக்கான பேரதிர்ஷ்டம் கிடைக்கும் என்பதனையும் நீ புரிந்து கொள்வாய். அத்தனைக்குமாக இந்த வராகி நான் பொறுப்பெடுத்திருக்கின்ற இந்த வாழ்க்கை இறைவன் ஆட்டி படைக்கும் நூல் பொம்மைகள்தான் இங்கு எல்லோருமே. நிச்சயமாக எல்லாமும் ஒரு நாள் தெய்வத்தினுடைய பிடியிலிருந்து உனக்கு நல்லது நடக்கும். தெய்வம் உன்னை நல்லபடியாக ஆட்டி வைக்கும் என்பதனை மறந்து விடாதே. சந்தோஷமான சூழ்நிலைகளும் உனக்கு உருவாகும் பொழுது இந்த வாழ்க்கையில் அத்தனையும் நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய அளவிலான நம்பிக்கையை உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. சட்டென்று ஒரு நொடியில் இந்த வாழ்க்கையில் அத்தனையும் மாறும். சட்டென்று ஒரு நொடியில் இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் மிகப்பெரிய நன்மைகளை கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் பிள்ளையே, இங்கு ஒவ்வொரு பாவங்களையும் ஒவ்வொரு மனிதர்களும் செய்வதை எல்லாம் நாம் பார்த்தோமானால் இந்த பாவத்திற்கெல்லாம் தெய்வம் உச்சகட்ட ஒரு கஷ்டத்தை கொடுக்க வேண்டும், இதைவிட ஒரு கஷ்டம் இந்த வாழ்க்கையில் வேறெதுவும் இருக்கக்கூடாது என்பது போல ஒரு நிலையை கொடுக்க வேண்டும் என்று இங்கு ஒவ்வொருவரும் யோசிக்க தொடங்கி விடுகின்றோம். அந்த அளவிற்கு பாவங்களை இந்த மனிதர்கள் செய்கிறார்கள். என் பிள்ளையே, இதையெல்லாம் நாம் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் என்னவென்று உணர்ந்து நாம் எந்த ஒரு பாவத்தையும் செய்யாமல் நாம் விரும்பியபடி இந்த வாழ்க்கையை நம்முடையதாக மாற்றிக்கொள்ள எண்ணிவிட்டால் அது போதும். நிச்சயமாக உனக்கு நன்மைகள் நடந்தே தீரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.